மியா மியா வெண்ணெய் வீட்டில் கடைஞ்ச வெண்ணெய்
எப்படி கடைஞ்ச சொல்லி கூடு. காய மேலான ஒரு சட்டியை எடுப்பான். அதில் தயிரை ஊற்றிட்டு, அதில் தயிரை ஊற்றி டரு டரு ஆடு ஆடு ஆடு. உங்க அம்மா வீட்டுக்கு போலாமா? எங்க அம்மா வீட்டுக்கு போலாமா? உங்க அண்ணன் வீட்டுக்கு போலாமா? எங்க அண்ணன் வீட்டுக்கு போலாமா?
தப்பு தப்பா எடுக்கும்.
எங்க அம்மா வீட்டுக்கு போலாமா? எங்க அம்மா வீட்டுக்கு போலாமா? எங்க அண்ணன் வீட்டுக்கு போலாமா? எங்க அண்ணன் வீட்டுக்கு போலாமா? மரத்துக்கு போலாமா? நான் கொஞ்சம்
எங்கள் பெரியம்மா வீட்டு ஃபவுண்டேஷன் போகலாமா? வாங்க மக்களே, போகலாம். பாருங்க மக்களே, அழகா இருக்குல்ல? இவ்வளோ நாள் வெயில். ஆமாம் மக்களே, வாங்க மக்களே, கீழே இறங்கலாம். எங்கள் வீட்டுக்கு நிறைய குட்டீஸ்லாம் விளையாட வருவாங்க. அவங்க ஸ்கூல் போயிட்டாங்க மக்களே. இன்னைக்கு நான் போகல மக்களே. வாங்க மக்களே, அப்படியே போயிட்டு வரலாமா? வாங்க மக்களே. வீட்டுக்கு வெளியே போனாலே ஒரே வெயில் மக்களே. அதனால தான் நான் உள்ளே இருக்கேன் மக்களே. விளையாட தான் வருவேன். ஆமாம் மக்களே. மக்களே, சரி மக்களே, வீட்டுக்கு வெளியெல்லாம் இப்படிலாம் கிடக்கும். வாங்க எங்கள் வீட்டு கார்டன், எங்கள் வீட்டு கொஞ்சமாக பூஞ்செடியை பார்க்கலாம். இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க மக்களே, அழகாக இருக்குல்ல மக்களே? ரொம்ப சூப்பராக இருந்துச்சுல்ல? நான் 10 11க்குள்ளெல்லாம் போக மாட்டேன் மக்களே. பாம்பு நடமாட்டம் ரொம்ப மக்களே. சரி மக்களே. மக்களே, நான் ஏன் ஸ்கூல் போகலன்னு கேட்டீங்க? நான் சொல்லலை. இந்த நான் இன்னைக்கு பேன் போயிருச்சா எனக்கு தெரியல மக்களே. அதனால தான் நான் எந்திக்கலை. சரி மக்களே, என் மூணு ஒரு கன்றுக்குட்டி 3 மாடு நிற்கும் மக்களே. எங்கள் இம்மா வீட்டுக்கு வந்தாலே ஒரே ரீல்ஸ் மக்களே. அதான் எங்கள் அம்மா பேசிகிட்டு இருக்காங்க பெரியம்மா வீட்டில். அதனால நானே பேசிக்கிட்டேன் மக்களே. இங்கே பாருங்க மக்களே, வானத்தெல்லாம் எவ்வளோ சுள்ளுன்னு வெயில் அடிக்கும் மக்களே. ஆனால் சூரியன் வந்து அந்த இருக்கு மக்களே. வெயில் அப்படியே சுள்ளுன்னு அடிக்கும் மக்களே. ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். வாங்க எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். எங்கள் பக்கத்து வீட்டு இதிலே கடை இருக்குது, பக்கத்து வீடுலாம் இருக்குது மக்களே.
பக்கத்து வீட்டிலேயே கடை இருக்கு மக்களே. வெயில பாருங்க மக்களே, எனக்கே நிற்க முடியல மக்களே. உங்கள் வீட்டில் வெயிலா மழை? உங்கள் ஊரில் வெயிலா மழையா மக்களே? சரி மக்களே.